குழந்தையை கொடுத்த மோகினியின் கதையாகுமா? ஐமசவுக்குள்ளும் அமளி, கட்சித் தலைமை ஹர்ஷவுக்கு, ஆட்ட நாயகன் சஜித்தா? ஐடி கார்ட்ஸ் சேகரிக்கவில்லை, லைட்ஸ் ஆஃப் பண்ணச் சொல்லவுமில்லை. ஜனாதிபதியின் தேசிய உரையில் சிக்கல்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
குழந்தையை கொடுத்த மோகினியின் கதையாகுமா? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக திங்கட்கிழமை காலை ஏ கே டி பதவியேற்றார். இந்த தேர்தல் மும்முனை போட்டியாக அமையும் என முன்னறிவிக்கப்பட்ட போதிலும் உண்மையில் அனுரவுக்கும் சஜித்துக்கும் இடையில் நடந்தது என்ன? இறுதி முடிவுகளை பார்க்கும்போது அனுரவின் உண்மையான போட்டியாளர் சஜித்தான் என்பது தெளிவானது. எவ்வாறாயினும் தேர்தல் தோல்வியுடன் ரணிலின் கட்சியிலும் சஜித்தின் கட்சியிலும் உள்முரண்பாடுகள் எழுந்துள்ளன. தற்போதைய செய்திகளின்படி ரணிலின் தோல்விக்கு ரணிலை சூழ்ந்துள்ளவர்களே பொறுப்பேற்க வேண்டும் என ஐதேகவினர் சொல்லத் தொடங்கியுள்ளனர். மொட்டு கட்சியிலிருந்து ரணிலோடு இணைந்து கொண்ட பிரசன்ன, காஞ்சன, லன்சா, அமரவீர, மஹிந்தானந்தா தரப்பிலிருந்து ஒரு இலட்சம் வாக்குகள் கூட கிடைக்கவில்லை என்று யுஎன்பி தலைவர்கள் சொல்லத் தொடங்கியுள்ளனர். அது மட்டுமின்றி ரணிலைச் சுற்றி அமர்ந்து நாலு ரவுண்டு பேரம் பேசிய இரண்டு மூன்று பேரும் அவரவர் தொகுதிகளில் தோற்கடிக்கப்பட்டனர். இருபத்தோராம் திகதியன்று தேர்தல் முடிவுகள் வரத் தொடங்கியவுடன் மக்கள் தீர்ப்பு எதிர்மாறாக இருப்பதை ரணில் உணர்ந்தார். அதன்படி இருபத்திரண்டு காலை ஐதேகவின் நிர்வாக குழுவை அழைத்தார். கொழும்பு ஃப்ளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரசார அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கூட்டம் தொடங்கியதில் இருந்தே குழுவினர் முன்னுக்கு பின் முரணாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். மொட்டுவிடம் இருந்து ஒரு இலட்சம் வாக்கு கூட பெறவில்லை போலும். மொட்டுவின் வாக்குகள் எல்லாம் அனுரவுக்கு போய்விட்டது. எமது பாரம்பரிய ஐதேக ஆதரவாளர்களே எமக்கு வாக்களித்துள்ளனர். அதுவே ஒரு பெரிய வெற்றி என்று யுஎன்பி நிர்வாகக் குழு தெரிவித்துள்ளது. ச இது உங்களுக்கு எதிரான வாக்கு அல்ல, இது ஏற்றுக்கொள்ளும் வாக்கு என்பதை விட நிராகரிப்பு வாக்கு. மக்கள் ராஜபக்சர்களை முற்றாக நிராகரித்துள்ளனர். இதற்குப் பிறகு வரும் எந்த தேர்தலிலும் யுஎன்பி யானை சின்னத்தில்தான் போட்டியிட வேண்டும் என்று அங்கிருந்த யுஎன்பி நிர்வாகக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். மொட்டுவில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் அனுர திசாநாயக்கவுக்கே வாக்களித்துள்ளதாகவும் ரணில் தெரிவித்தார். பொதுத் தேர்தலுக்கு தயாராகுமாறும் குறிப்பிட்டுள்ளார். யானை சின்னத்தில் போட்டியிடவும் சம்மதித்தார். அது மாத்திரமன்றி நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் யானையிலிருந்து போட்டியிட புதியவர்களை இணைத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். யானையின் முதுகில் ரணில் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதாக சமூக வலைதளங்களில் கதை பரவி வருகிறது. அந்த அறிக்கையின்படி எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளுக்காக எதிர்க்கட்சிகளின் பொது கூட்டணியை உருவாக்குவதற்கு ஐமசவுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்குமாறு ரணில் ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்த பணி ருவன் விஜயவர்தன மற்றும் தலதா அத்துகோரள ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தல் மற்றும் அரசியல் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் வகையில் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கிய பொது கூட்டமைப்பை உருவாக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் திகதி திங்கட்கிழமை காலை ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குழுவை ரணில் அழைத்தார். அங்கு ஜனாதிபதி தேர்தல் தோல்வி மற்றும் அதனை பாதித்த காரணிகள் தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. பொதுத் தேர்தலில் பலமான கூட்டணியின் கீழ் போட்டியிடுவது தொடர்பில் கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. அதாவது சஜித்தின் ஐமச போன்று திலீப்பின் எம்ஜேபி கட்சியுடனும் பேச வேண்டுமென்று கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த வீரசிங்க முன்வைத்த அந்த யோசனையை எஸ் பி ராஜித்த, மஹிந்தானந்தா ஆகியோர் ஆமோதித்துள்ளனர். பரந்த கூட்டணி ஒன்றின் கீழ் போட்டியிட்டால் மாவட்டங்களில் இலகுவாக வெற்றி பெற முடியும். அவ்வாறு வெல்லும் ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் போனஸ் ஆசனம் ஒன்று கிட்டும். ஐமுசவை மாத்திரமன்றி மொட்டையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ரோஹித்த குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மொட்டை இணைத்துக் கொள்ளும் யோசனையே அங்கிருந்த பலர் விரும்பவில்லை. அவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த ரணில் பரந்த கூட்டணியை அமைப்பதற்காக ஏனைய கட்சிகளுடன் பேசுவதற்கான குழு ஒன்றை நியமித்தார். வழமை போன்ற குழு அமைத்து சிக்கலில் சிக்கத்தான் தலைவர் பார்க்கிறார். எங்களுடைய யோசனை அவரை திருப்திப்படுத்தவில்லை போலிருக்கிறது என்று அங்கிருந்த சிலர் முணுமுணுக்கத் தொடங்கியுள்ளனர். இதற்கிடையில் பொதுத் தேர்தலுக்கு நீங்கள் தலைமைத்துவம் வழங்குவீர்கள் தானே என்று முன்னாள் ஆளுநர் நசீர் அகமட் கேட்டுள்ளார். இல்லை, நான் பொதுத் தேர்தலில் தலைமை வகிக்க மாட்டேன். தேர்தலில் போட்டியிடவும் மாட்டேன். குறைந்தபட்சம் தேசிய பட்டியலுக்கு கூட பெயர் கொடுக்க மாட்டேன் என்று ரணில் போட்டுடைத்ததும் அனைவரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். எவ்வாறாயினும் பொதுத் தேர்தலுக்கான பரந்த கூட்டணியை அமைப்பதற்காக ஐமச, மொட்டு, திலீப்பின் எம்ஜேபி கூட பேச ரணிலினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அதில் ராஜித்த, நிமல் சிறிபால, அனுர யாப்பா, ரவி கருணாநாயக்கா ஆகியோர் அடங்குகின்றனர். ஃப்ளவர் வீதியில் உள்ள பிரச்சார அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தின் பின்னர் கொழும்பு தாஜ் சமுத்திராவில் அன்றைய தினம் தொடர்ந்து பல கூட்டங்கள் நடந்துள்ளன. லன்சாவின் வீட்டிலும் தனியான கூட்டமொன்று நடந்திருக்கிறது. இருபத்தி மூன்று பிற்பகல் தாஜில் நடைபெற்ற சுதந்திர கட்சி புதிய முன்னணியின் கதிரை கூட்டணி கூட்டத்தில் சுமார் முப்பத்தைந்து முதல் நாற்பது எம்பிக்கள் பங்கேற்றுள்ளனர். சுசில், அனுர யாப்பா, நிமல் சிறிபால, லன்சா, நளின், நசீர், முஷாரப், முசம்மில், சிறிபால அமரசிங்க ஆகியோர் அங்கு இருந்துள்ளனரே. ஜேவிபியில் முன்னாள் உறுப்பினர்கள் சிலரும் இருந்துள்ளனர். அந்த கூட்டத்தில் மிலிந்த மொரகொட பங்கேற்றிருந்தது விசேட அம்சமாகும். ரணில் என்ன செய்யப் போகிறார் என்பது அங்கிருந்த பலருக்கும் சந்தேகமாக இருந்துள்ளது. பரந்த கூட்டணியே ரணில் விரும்பவில்லை என்று நசீர் அகமட் உள்ளிட்ட சிலர் தெரிவித்துள்ளனர். இனி நாங்கள் என்ன செய்வது என்று பலரும் பல மணி நேரம் பேசியுள்ளனர். எங்களால் யுஎன்பி யானை சின்னத்தில் போட்டியிட முடியாது என்று சிலர் குறிப்பிட்டுள்ளனர். வெற்றி கிண்ணத்திலும் போட்டியிட முடியாது என்றும் சிலர் கூறியுள்ளனர். வேறு செய்ய வழியில்லை, நாங்கள் எங்களுடைய கதிரை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று நிமல் சிறிபாலவும் துமிந்த திசாநாயக்கவும் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் ஐமசவுடனும் பேசுவோம் என்று லக்ஷ்மண் யாப்பா குறிப்பிட்டுள்ளார். அப்போது நாங்கள் மொட்டு கட்சியுடனும் பேசுவோம் என்று அங்கிருந்த ஒருவர் குறிப்பிட்ட போது பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இறுதியில் ஐமசவுடன் பேச அங்கிருந்த பலரும் இணங்கியுள்ளனர். லக்ஷ்மண் பொன்சேகாவுடன் பேசுவதற்காக நேரமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இறுதியில் அனைவரும் ரணிலின் தலைமைத்துவத்தில் யுஎன்பியுடன் இணைந்து தனி சின்னத்தின் கீழ் போட்டியிட இணங்கியுள்ளனர். பொது சின்னத்தில் போட்டியிட யுஎன்பி இழுதடித்தால் ஐமசவுடன் இணையவும் தீர்மானித்துள்ளனர். இரு தரப்பும் பின்வாங்கினால் கதிரை சின்னத்தில் போட்டியிடவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் தினேஷ் தலைமையிலான வெற்றி கிண்ணம் சின்னத்தில் எந்தச் சூழலிலும் போட்டியிடப் போவதில்லை எனவும் உறுதியான முடிவை எடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் ரணில் இந்த சந்தர்ப்பத்தில் தனி விளையாட்டொன்றை ஆடவிருக்கிறார் என்பது தெளிவாகிறது. மொட்டின் அமைச்சர்கள் எம்பிக்கள் தன்னோடு இருந்தாலும் அவர்களோடு மக்கள் இல்லை என்றும் ரணிலுக்கு தெரியும். அதனால் யுஎன்பி யானை சின்னத்தை முன்னிறுத்தவே ரணில் நேரம் பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். பார்க்கப் போனால் இவர் மோகினி போன்றவர்தான் போலும். சேலையை சரிப்படுத்திக் கொள்ளும் வரைக்கும் தான் குழந்தையை ஒப்படைத்திருக்கிறார் என்று சிலர் கமெண்ட் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றனர். ரணில் வென்றாலும் வெற்றி, தோற்றாலும் வெற்றி என்று சிந்தன தர்மதாச தனது Facebook பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அரசியல் என்பது அதிகாரத்தின் ஆட்டம். அந்த ஆட்டத்துக்கு அடிமையானவர்கள் அதை கைவிட மாட்டார்கள். அவர்களை விட திறமையான ஒருவர் களத்துக்கு வரும் வரை ஆட்டத்தில் இருப்பார்கள். ரணில் வீட்டுக்கு போகிறார் என்று நினைப்பவர்கள் அரசியல் விளையாட்டின் தன்மையை புரிந்து கொள்ளாதவர்கள். ரணிலின் முயற்சி சரி. சஜித் தோற்கடிக்கப்பட்டார். அனோர வெற்றி பெற்றார். இந்த வேலைக்கு தாங்கள்தான் சரி என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு திசை காட்டிக்கு இருக்கிறது. ஆனால் ஆடுகளம் மற்றும் அதன் அடிப்படை விதிகள் ரணிலால் தான் முடிவு செய்யப்பட்டுள்ளன. மற்ற அணிக்கு பேட்ஸ்மேன்களாக மாற வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மக்களின் தூண்டுதலுக்கு பதிலாக இப்போது அனுரவுக்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட சோதனை உள்ளது. ரணில் அந்த சோதனையில் வெற்றி பெற்றார். அனுர வெற்றி பெறுவாரா என்பதைத்தான் ரணில் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஐமசவுக்குள்ளும் அமளி, கட்சி தலைமை ஹர்ஷவுக்கு ஆட்ட நாயகன் சஜித்தா? ரணில் தரப்புக்குள் கருத்து முரண்பாடுகள் தோன்றிருப்பது போலவே ஐமசவுக்குள்ளும் முரண்பாடுகள் தோன்றியுள்ளன. தேர்தல் முடிவுகள் வெளியான போது ஐமசவின் சிலர் கட்சி தலைமைத்துவத்திலிருந்து சஜித் விலகி கட்சி தலைமையை ஹர்ஷவிடம் கையளிக்க வேண்டும் என்று கூறத் தொடங்கினர். ஹர்ஷ, காவிந்த, வெலியன்கே, ஹிருணிகா, அஜித் தரப்பு கட்சி தலைமைத்துவத்திலிருந்து சஜித்தை விலகச் சொல்லி பெரும் அழுத்தத்தை கொடுக்கப் போகிறார்கள் என்று சஜித்தின் சகாக்கள் சிலருக்கு தெரியவந்துள்ளது. ஹர்ஷ தரப்பின் கடும் விமர்சனத்துக்கு உள்ளான லக்ஷ்மண் பொன்சேகா, ஜலனி பிரேமதாச, சஜித்தின் சகோதரி துலாஞ்சலி ஆகியோர் தாங்கள் விரும்பியபடி ஆடியதால்தான் சஜித் தோற்றார் என தெரிவித்து வருகின்றனர். இந்த தகவல் கிடைத்தவுடன் ராஜகருணா, சுஜீவ உள்ளிட்ட சிலர் லக்ஷ்மண் பொன்சேகாவை தேடிச் சென்றுள்ளனர். ஹர்ஷ தரப்பு சதி திட்டமொன்றை தீட்டி வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். ஹர்ஷ தரப்பு அப்படிச் சொல்ல முடியாது. சுமார் இரண்டு வருடங்களாக அவர்களின் பொருளாதார குழுவிற்கு முன்னுரிமை அளித்தோம்.
பொருளாதார வேலை திட்டத்தை ப்ளூ பிரிண்ட் மூலம் செயல்படுத்தியவர் ஹர்ஷவே. அவர்களுக்குத்தான் சஜித் அதிக பொறுப்புகளை கொடுத்திருந்தார். தலைவருக்கு அடுத்தபடியாக நாடாளுமன்றத்தில் அதிகம் பேசியவர் ஹர்ஷ. கடைசியில் அவற்றை எடுத்து விளம்பரம் கூட போட்டோம். அப்படி இருக்க ஹர்ஷ எப்படி சஜித்தை ராஜினாமா செய்ய சொல்லலாம்? அவர்களே முதன்மை பொறுப்பை ஏற்க வேண்டும் என பொன்சேகா தொடர்ந்தார். அந்த பொருளாதார வல்லுநர்கள் கூறியது மக்களுக்கு புரியவில்லை. அவர்கள் நடுத்தர வர்க்கத்தினருக்காகத்தான் பேசினார்கள். ரணிலின் பொருளாதார திட்டங்கள் நன்றாக இருப்பதாகத்தான் அவர்கள் தொடர்ந்து பேசினார்கள். மிடில் கிளாஸுக்காக பேசினாலும் விஷயம் தெரிந்தவர்கள் ஹர்ஷவை மூன்றாம் தரப்புக்குள் தான் சேர்த்தார்கள். ரணிலின் பேச்சுக்கும் ஹர்ஷலவின் பேச்சுக்கும் வித்தியாசம் இல்லை. அதனால் மக்கள் அனுரவுக்கு வாக்களிக்காமல் என்ன செய்வார்கள்? இந்த இரட்டை நிலைப்பாடுள்ளவர்கள் எப்போதோ அவர்களுடன் சேர்ந்திருக்க வேண்டும் என்று அங்கிருந்த ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த கதை உண்மைதான். பொருளாதார குழுவைச் சேர்ந்தவர்கள் ரணிலுடன் இணைந்து கொள்ள பேரம் பேசிய கதைன்றும் இரகசியமல்லவே. தலத்தா போனாலும் இந்த சதி திட்டத்தின் மூலகர்த்தா கபீர்தான். அவர்கள் எவரும் வேலை செய்யவில்லை. இரண்டு தோணிகளில் கால்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று மற்றொருவர் கூறிய போது, இல்லை இல்லை, எரான் அந்த குழுவில் இருக்கவில்லை என்று லக்கி சொல்லியுள்ளார். சஜித்தை விலகச் சொல்லும் காவிந்த அன்று வாக்கெண்ணம் நிலையங்களுக்கு செல்லாமல் ஹோட்டலில் கொண்டாட்டமாக இருந்திருக்கிறார் என்று கம்பஹா எம்பி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதோ அஜித் பெரேராவும் போட்டியிட முடியாதென்று கூறிவிட்டார் என இன்னொரு எம்பி குறிப்பிட்டுள்ளார். பெரிய விஷயம். அவரை விலகச் சொல்லுங்கள். பெரும்பான்மை பற்றி யோசிக்கிறாரே தவிர களுத்துறைக்கு புதியவர் ஒருவரை போட இடமளிப்பதில்லை. ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்தே விலகினால் நல்லது. எங்களால் புதிய ஒருங்கிணைப்பாளர்கள் பலரை போட்டுக் கொள்ளலாம். இப்போதே களுத்துறையில் வேலை செய்ய டாக்டர் ஒருவர் வாய்ப்பு கேட்கிறார். ஆனால் அவர் யாரையும் வர விடுவதில்லை என்று பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் ரணிலுடன் டீல் போட்ட பதினேழு பேரும் இன்றோ நாளையோ யுஎன்பியுடன் இணைய வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னரே அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு விலக்கிவிட வேண்டும் என்று சுஜீவா குறிப்பிட்டார். இல்லை, அவர்கள் போகாமல் எங்கள் கட்சியிலிருந்து வாக்கு கேட்டாலும் அவர்களால் வெல்ல முடியாது என்று பொன்சேகா கூறினார். கூட்டத்தின் போது சஜித்துக்கு எதிராக அவர்கள் பேசினால் துண்டக்காணம் துணியக்காணம் என்று ஓடவிடத்தான் இருக்கு என்று சுஜீவ யோசனை முன்வைத்திருக்கிறார். இருந்தாலும் அடுத்த நாள் நடந்த ஐமச குழு கூட்டத்தின் போது எவரும் அது பற்றி பேசியிருக்கவில்லை. சஜித்தின் தலைமைத்துவம்தான் தேவை என்று கூறித்தான் அந்த கூட்டத்தை ஹர்ஷ தரப்பு ஆரம்பித்திருக்கிறது. அந்த கூட்டம் முடிந்ததும் ஊடகவியலாளர்கள் சிலர் ஐமசவிடம் அது பற்றி கேட்டுள்ளனர். தலைமைத்துவத்தில் மாற்றமா? யார் சொன்னது? பொதுமக்கள் அப்படி எதையும் எதிர்பார்க்கவில்லை என்று ஹர்ஷனா ராஜகருணா குறிப்பிட்டுள்ளார். இதோ இப்போது ஐமச கூட்டணியின் சலூன் கதவு மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் தேர்தலுக்கான ஐமச கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைவருக்கும் கதவுகள் திறக்கப்படும் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐமச கூட்டணி அடுத்த பொதுத் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தேவையான வேலை திட்டத்தை தயாரிக்கும் என்றும் கிரியெல்ல கூறுகிறார்.
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுஜன பெரமுனவின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாகவும் அவர் கூறுகிறார். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவுகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதாகவும் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இணக்கம் தெரிவித்ததாகவும் கிரியெல்ல தெரிவித்திருந்தார். எதிர்வரும் தேர்தல்களையும் கட்சி விவகாரங்களையும் இணக்கமாக முன்னெடுத்துச் செல்வதற்கும் தேவையான மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தீர்மானித்துள்ளதாகவும் அவர் கூறினார். தோல்வி ஏற்பட்டால் மோதல்கள் ஏற்படுவதும் இயற்கை. தோல்வியின் போதான மோதல்களை மரியாதையோடு தவிர்த்துக் கொள்ள தெரிந்தவர்கள்தான் தலைமைத்துவத்துக்கு சிறந்தவர்கள். அது ஒரு சிறந்த தலைமைத்துவ பண்பாகும் என்று சமூக வலைதளங்களில் பலரும் பதிவிட்டு வருகின்றனர். இதற்கிடையில் சஜித் திடீரென மாறிவிட்டாரோ என்று ஐமச தலைவர்கள் நினைக்கத் தொடங்கியுள்ளனராம். ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்தினால் அறிவிக்கப்பட்ட போது சஜித்தை அங்கு செல்ல வேண்டாம் என சிலர் அழுத்தம் கொடுத்தனர். களுத்துறை பக்கத்தைச் சேர்ந்த ஒரு ஐமச தலைவர் ஒருவர் செல்லக்கூடாது என்ற உறுதியான அபிப்பிராயத்தில் இருந்திருக்கிறார். அப்படிச் செய்வது சரியில்லை. நான் அங்கு சென்று அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு வருகிறேன். நாம் மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். என்னைப் போன்றே அனுரவும் நாட்டுக்காக நல்லது செய்ய வேண்டுமென்று எண்ணி இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசியலில் ஈடுபடுபவர். நாங்கள் பிசினஸ் டீலர்ஸ் அல்ல, என்னைப் போன்றே அரசியலில் அர்ப்பணிப்புடன் செயற்படுபவர்கள் என்று சஜித் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறாக அனுரவுக்கு அவர் ஆதரவளிப்பதற்கான காரணத்தை ஐமச குழு கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமன்றி ஐமசவின் தோல்வி பற்றி சஜித் தனது நெருங்கிய நண்பர்கள் சிலருக்கு விளக்கிய போது அனுர தரப்பு தமது பணியை முன்னெடுப்பதற்கு ஆதரவளிக்க விரும்புவதாக தெரிவித்தார். இது தற்போதுள்ள கு எதிரான வாக்கு. எங்களை தோற்கடித்தது அனுர அல்ல, ரணில். அவர்தான் யாழ்ப்பாணத்தில் பொது தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்தினார். இரண்டாவது விருப்பு வாக்கில் அதிக கவனம் செலுத்தியிருந்தால் நாம் வெற்றி பெற்றிருப்போம். ரணில் பதினேழு வீதம் எடுத்தது எமக்கு பாதகமாக இருந்தது. நாமல் குறைந்தது பத்து இலட்சம் எடுப்பார் என்று நினைத்தோம். அது நடக்கவில்லை. எவ்வாறாயினும் மக்கள் அனுரவுக்கு நாற்பத்தி இரண்டு வீதமும் எதிராக ஐம்பத்தெட்டு வீதமானவர்களும் வாக்களித்துள்ளனர். கூட்டணியை விரிவுபடுத்த வேண்டும். முன்னோக்கி செல்வதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அனுரவிடமிருந்து அல்ல, எங்களுடன் இருக்கும் இரட்டை விளையாட்டுக்காரர்களிடம் இருந்து. எதுவாயினும் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனுரவுக்கு ஆதரவளிக்க வேண்டும். தற்போது புதிய சூழல் உருவாகியுள்ளது. அண்மைய நாட்களில் சஜித்தை அரசியல் ரீதியாக விமர்சித்த சிலர் சஜித்தை பற்றி பாசிட்டிவாக பேச ஆரம்பித்துள்ளனர். சஜித்தா ஆட்ட நாயகன் என்று பேராசிரியர் மகேஷ் ஹப்புகொட கேட்டுள்ளார். பதவியில் இருந்து விலகும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு விடை கொடுக்கும் அதேவேளை இலங்கையின் தெற்கு மக்களுடைய அதிக வாக்குகளை பெற்று நாட்டின் புதிய ஜனாதிபதியாகியுள்ள அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டியின் உண்மையான ஹீரோ சஜித் தான். இந்த தேர்தல் முழுவதும் அவரை நான் தேர்தல் சமன்பாட்டில் வைக்கவில்லை. காரணம், அவரிடம் நான் கண்ட குறைகள் ஏராளம். ஆனால் இந்த தருணத்திலும் சஜித் அனுரவுக்கு சில போட்டிகளை கொடுத்து வருகிறார்.
இது மிகவும் தீவிரமானது என்பது உண்மைதான். ரணில் தற்கொலை தாக்குதல் நடத்தி பாதி வாக்குகளை இழக்கச் செய்திருக்கும் வேளையில் அவர் இன்னும் போட்டியை கொடுக்கிறார். நாம் அனைவரும் அவரை குறை கூறினாலும் அவை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இன்னும் மல்யுத்த போட்டியில் இருக்கிறார். ரணில் வீட்டுக்கு சென்று விட்டார். நாங்கள் என்னதான் விமர்சனம் செய்தாலும் அந்த விமர்சகர்கள் எவருக்கும் அவர் எதுவும் சொல்லவில்லை. பரவாயில்லை சஜித், குறைகளை சரி செய்து கொண்டு வாருங்கள். எதுவும் முடிந்துவிடவில்லை. ஏனெனில் பொதுத் தேர்தல் ஒரு சிறை விளையாட்டாகவே இருக்கும். எதுவாயினும் வரிசையில் நின்று வாக்களித்த விதம் சற்று ஓவர் ஆக்டிங் தான். ஐடி கார்ட்ஸ் சேகரிக்கவில்லை, லைட்ஸ் ஆஃப் பண்ணச் சொல்லவுமில்லை. ஜனாதிபதியின் தேசிய உரையில் சிக்கல். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura_kumara_dissanayake பதவி பிரமாணம் செய்து கொண்டார். மிக நேர்த்தியான விழா. சமூக மற்றும் அரசியல் ஆய்வாளர் கலாநிதி மகேஷ் ஹப்புகொட இது குறித்து ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ளார். இது ஒரு சாதாரண மனிதனின் சத்திய பிரமாண நிகழ்வு. சாதாரண மக்களுடனான அரசியல் பயணத்தின் சந்தி. மக்கள் அரசியலில் இது வேறு விஷயம். ஒரு மேம்பட்ட வாய்ப்பு. சுதந்திரமாக ஆடை அணிவதும் விரும்பியவாறு சுதந்திரமாக இருப்பதும் வளர்ந்த சமூக வெளியை உருவாக்குவதாகும். பழைய ஆடையை அணிந்திருந்த தனது தாயை வழக்குரைஞரின் நாற்காலியில் அமர வைத்திருந்ததுதான் அங்கு ஹைலைட். முந்தைய எந்த அரசாங்கத்திடமிருந்தும் அழைப்பை பெறாத சிலர் அன்றைய பதவியேற்பு விழாவிற்கு வந்திருந்தனர். இது புதியது. வரலாறு அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும். தற்போது வன்முறை இல்லை. அடையாள அட்டைகள் சேகரிக்கப்படவில்லை. விளக்குகளை அணைக்கக்கூட அவர்கள் கேட்கவில்லை. அந்த வரலாறு முடிந்துவிட்டது. அனுரவும் அவரது குழுவும் இன்னும் சில அரசியல் மாற்றங்களை கொண்டுவர முயற்சிக்கின்றனர். எதிர்காலத்திற்கான கூர்மையான அரசியல் முடிவு உருவாக்கப்படுகிறது. ஒரேயொரு விஷயம்தான். அதிகமான மக்கள் கோரும் சீர்திருத்தங்கள் விரைவில் கொண்டு வரப்பட்டால் அடுத்த ஆணையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கழுவிக்கொண்டு வரும். மேலும் ஜனரஞ்சக மற்றும் முற்போக்கான சமூக அரசியல் மாற்றங்களுக்காக இந்த அரசாங்கத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம். மக்களை நம்புங்கள் என்கிறார் மகேஷ் ஹப்புகொட. ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் அனுர தனது குறுகிய உரையில் ஒரு விடயத்தை தெளிவாக வலியுறுத்தினார். எனக்கு தெரிந்த விஷயங்கள் உள்ளன, எனக்கு தெரியாதவையும் உள்ளன, என்னால் செய்யக்கூடியவை உள்ளன, என்னால் செய்ய முடியாதவையும் உள்ளன. நான் ஒரு மாயாஜால மந்திரவாதி அல்ல என்று அனுர கூறினார். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை குறித்து கடந்த சில மாதங்களாக திசைகாட்டியை ஆதரித்து வந்த விதர்ஷன தனது முகநூல் பக்கத்தில் பின்வரும் குறிப்பை பதிவு செய்துள்ளார். தோழர் anura_kumara_dissanayake ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட சந்தர்ப்பம் ஒரு வசீகரமானதும் குறுகியதுமான வேலைத்திட்டமாக இருப்பதற்கு முக்கியமானது. ஆனால் அது அரசியல் ரீதியாக அந்த இயக்கம் பெற்றிருந்த வரம்புகளை எடுத்துக்காட்டிய சந்தர்ப்பமாகும்.
ஜனாதிபதி அனுரகுமார நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையை தமிழில் தெரிவிக்காமை வெறும் தொழில்நுட்ப பிழை என்பதை விட மேற்கூறிய கருத்தியல் பாரபட்சத்தின் வெளிப்பாடே என்றே கூற வேண்டும். அனுரகுமாரவின் திடீர் வேலைப்பளு காரணமாக அது மறந்து போனது என்று யாராவது சொன்னால் அந்த பிழையை சுட்டிக்காட்ட ஜேவிபி இல் யாரும் இல்லையா என்று விதர்ஷன கேள்வி எழுப்பியுள்ளார். எண்பதுகளில் கொல்லப்பட்ட சகோதரர்கள் பற்றி கொஞ்சம் நினைவூட்டும் திறன் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு இருந்தால் நல்லது என்று விதர்ஷன் கூறுகிறார். இவை வெறும் குறியீட்டு உண்மைகளை விட எதிர்கால அரசியல் மாற்றங்களுடன் ஆழமாக இணைக்கப்பட்ட அத்தியாவசிய காரணிகள் என்று சொல்லாமல் போகிறது.